எத்தனையோ மக்கள் நலத்திட்டங்களை அரசு கொண்டு வந்தாலும் அவற்றை நிறைவேற்றுவதில் அதிகாரிகள் அக்கறை காட்டுவதில்லை என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி, துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள அரசு செயலாளர்கள் குறைகளை பற்றி கவலைப்படுவதில்லை என்றார். பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு செலவு செய்ய அரசு தயாராக இருந்தாலும் பணியாற்ற ஊழியர்கள் தயாராக இல்லை என அவர் கூறினார். இதனால் திட்டங்களை கொண்டு வந்து என்ன பயன் என்று சிந்திக்கும் நிலையில் தான் உள்ளதாகவும் ரங்கசாமி தெரிவித்தார்.
எல்லா அமைச்சர் வராங்க, எல்லா முதலமைச்சருக்கெல்லாம் போகிறோம் வரோம், எல்லாம் வராங்க. எப்படி இருக்கு பாருங்க, அந்த தாரி போகலாம், வெளியில் வரவங்க அதெல்லாம் பார்க்குறாங்க, அழகாக இருக்கிறாங்க. நம்ம எப்படி வச்சிருக்கோம்? நம்ம அந்த நகராட்சியுடைய ஆணையர், மற்ற பொறியாளர்கள், பணியாளர்கள் என்ன செய்யறாங்க? இல்லையே, சரியா இல்லையே. அப்ப நினைக்கிற மாதிரி இதெல்லாம் நம்ம செய்து என்ன பிரயோஜனம்? நான் செய்யறோம், இந்த மாதிரி நிறைய செலவு செய்வோம், செலவு செய்யறது தயாராக இருக்கும். கடன் உதவி வாங்குறோம், கடன் கொடுக்குறாங்க, அது ஒப்பந்தம் வாங்குறோம், பண்ணுறோம். ஆனால் செயல்பாடு எல்லாமே செயல்பாட்டில் இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அதிகாரிகள் ஒத்துழைப்பு தருவதில்லை என்ற முதலமைச்சரின் குற்றச்சாட்டு குறித்து அவரிடமே கேளுங்கள் என்றார். புதுச்சேரியின் வேகமான வளர்ச்சிக்கு தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை செயலாளருக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் கூறினார். மழை வெள்ள மீட்புப் பணிகள் குறித்து நடுவண் குழுவின் பாராட்டை விட மக்கள் பாராட்டுகிறார்களா என்பதையே தமிழக அரசு பார்க்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.